السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 247. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 247ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஹவுஃப் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. அமீன் அமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 247ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேசியிருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது ஒரு படைப்பு எப்படி உருவாகும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களில் ஒருவருடைய படைப்பு எப்படி உருவாகும் என்று சொன்னால், அந்த படைப்பானது அவனது தாயினுடைய வயிற்றில் 40 நாளைக்கு விந்தாக இருக்கும். எந்திர துளியாக அவனுடைய அந்த தாயினுடைய வயிற்றில் 40 நாளைக்கு எந்திர துளியாக மாத்திரமே இருக்கும், நுத்ஃபாவாக மாத்திரமே இருக்கும். பின்பு அதே மாதிரி 40 நாட்கள் கழிந்து ஒரு அலக்காக மாறும். அலக்குன்னு சொன்னா ஒரு இரத்த கட்டி, ஒரு இரத்த கட்டிய மாதிரி அந்த நுத்ஃபாவானது ஆகக்கூடியதாக இருக்கும். அந்த எந்திர துளி ஒரு இரத்த கட்டியாக உருவாகும். பின்பு அதே மாதிரி ஒரு சதை கட்டியாக உருவாகும். அந்த இரத்த கட்டியானது ஒரு சதை கட்டியாக உருவாகி மாறும், அப்படி உருவாகும்.
பின்பு ஒரு வானவரை அல்லாஹு தஆலா அனுப்புவான். அதாவது ஒரு வானவர் அனுப்பப்படுவார். அனுப்பப்பட்டு அவர் அந்த சதை துண்டில், அந்த சதை கட்டியில் உயிரை ஊதுவார். ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய உயிரை ஊதுவார். உயிரை ஊதி அந்த நபருடைய உணவு, அந்த நபருடைய கால அளவு, அதாவது அவருடைய ஆயுள் காலம், அவருடைய செயல், அவர் நல்லவரா இல்லை கெட்டவரா என இந்த நான்கு விஷயங்களை எழுதிட வேண்டும் என்பதையும் அந்த வானவருக்கு ஏவப்படும், கட்டளையிடப்படும். அப்ப அந்த நாலு விஷயத்தையும் ஒரு மலக்கு அந்த தாயினுடைய வயிற்றிலேயே எழுதி விடுவார். அல்லாஹு தஆலா எழுத வைத்து விடுவான். சரிங்களா? அப்புறம் இது சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், உங்களில் ஒருவர் சொர்க்கவாசிகளுடைய செயல்களை செய்வீர்கள் என்று சொன்னால் சொர்க்கத்திற்கும் உங்களுக்கும் மத்தியில் ஒரு முழமே கேப் இருக்கக்கூடியதாக, ஒரு முழமே இடைவெளி இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தில் நுழையும் அளவு நெருக்கத்திற்கு வந்த பின் விதி முந்தி அவன் நரகத்தின் அமல் செய்து நரகத்திற்கு போவான். கடைசி நிமிடத்தில் கூட விதி மாறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த ஒரு செய்தி தான் இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடிய செய்தியாக இது அமைகின்றது. இப்போ இரண்டாவது ஹதீஸாக ஜஹன்னம் என்ற நரகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது, இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமை நாளில் ஜஹன்னம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நரகம் கொண்டு வரப்படும். அந்த நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் இருக்கும். நரகத்தை சும்மா கிடையாது, 70,000 கடிவாளங்களால் கட்டப்பட்டதாக அந்த நரகம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் அந்த ஒவ்வொரு கடிவாளத்திலையும், அந்த எல்லா 70,000 கடிவாளத்திலேயும் 70,000 மலக்குகள் இருப்பார்கள். மலக்குகள் இருந்து அந்த 70,000 கடிவாளங்களை கொண்டு அந்த 70,000 மலக்குமார்கள் அந்த நரகத்தை இழுத்து வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப இந்த செய்தி தான் இந்த ஜஹன்னம் என்ற நரகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய செய்தியாக இருக்கு. அப்போ இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்ப இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், அதில் சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்ப ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். வ அம்மல் அஹாதீசு, இன்னும் இந்த ஹதீசுகள் ஆகிறது ஃபகசீரத்துன் ஜித்தன், முற்றிலும் அதிகமானதாக இருக்கும்.
இப்போ இந்த பாடத்திற்கு வரக்கூடிய இந்த ஹதீசுகள் எல்லாம் ரொம்ப முற்றிலும் அதிகமான ஹதீசுகள் வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இன்னும் ஃபனதுகுரு மின்ஹா, இன்னும் அவைகளிலிருந்து நாம் கூறுவோம், தொரஃபன், ஒரு சிலதை மாத்திரம் நாம் கூறுவோம். வபில்லாஹி தௌஃபீக்,
அல்லாஹ்வை கொண்டே தௌஃபீக் இருக்கிறது. அதாவது இதை கூற அல்லாஹ்வே அருள் புரிவானாக.
அல்லாஹுடைய அந்த அருளை கொண்டு நாம் ஒரு சிலதை, ஒரு சில தரப்பு ஹதீஸை மாத்திரம் நாம் கூறுவோம் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, 396வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 396வது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றதென்றால், அனிபினி மஸ்ஊதின் ரதியல்லாஹு அன்ஹு, மஸ்ஊத் என்பவருடைய மகனான அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு. அப்ப அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஹத்தஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு செய்தி அறிவித்தார்கள். வஹுவ, இன்னும் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்
அஸ்ஸாதிகுல் மஸ்தூகு,
உண்மை சொல்லக்கூடியவர்களாகவும் உண்மைப்படுத்தப்படுபவர்களாகவும் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாயிலிருந்து எந்த ஒரு பொய்யான விஷயம் என்பது பார்க்கவே முடியாது, வரவே முடியாது. அப்போ உண்மையை மாத்திரமே பேசக்கூடியவர்களாக இருக்கார்கள். அப்போ உண்மை நிகழ்வுகளை மாத்திரம் சொல்லக்கூடியவர்கள், உண்மையை கற்பிக்கக்கூடியவர்கள், அப்படி உண்மைப்படுத்தக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை இங்க நமக்கு சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னாங்க, இன்ன அஹதக்கும், நிச்சயமாக உங்களில் ஒருவர், யுஜ்மஉ ஹல்குஹு ஃபீ பத்னி உம்மிஹி, அவருடைய தாயுடைய வயிற்றில் அவருடைய படைப்பு ஒன்று திரட்டப்படும், ஒன்று சேர்க்கப்படும். அப்போ அவரை அல்லாஹு தஆலா அவருடைய தாயினுடைய அந்த வயிற்றில் படைக்கின்றார். அவருடைய படைப்பானது அவருடைய தாயினுடைய வயிற்றில் எப்படி ஆகும் என்பதை சொல்லலாம் சொல்லி தராங்க. அப்போ அவருடைய தாயினுடைய அந்த வயிற்றில் அவருடைய படைப்பு ஒன்று சேர்க்கப்படும். அருபைன யௌமன், 40 நாட்களாக, 40 நாட்கள் ஒன்று சேர்க்கப்படும். நுத்ஃபத்தன், நுத்ஃபாவால், எந்திர தொலியால் தன்னுடைய அந்த தாயினுடைய வயிற்றில் அவருடைய படைப்பானது 40 நாள் ஒன்று சேர்க்கப்படும் என்று சொல்கிறார்கள். இப்ப 40 நாளைக்கு தன்னுடைய தாயினுடைய வயிற்றில் நுத்ஃபாவாக, வெறும் எந்திர துளியாக மாத்திரம் அவர் இருக்கக்கூடியவராக இருப்பார்.
அப்போ அந்த விந்து துளியாக மாத்திரமே தான் ஒரு படைப்பை அல்லாஹு தஆலா 40 நாளாக ஒரு தாயினுடைய வயிற்றில் வைக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிறகு சும்மைய கூணு, பிறகு அந்த நுத்ஃபா அந்த எந்திர துளியாகும் அலக்கத்தன், அலக்கத்தன்னா இரத்த கட்டியாக, இரத்த கட்டியாக அது ஆகும்.
மிஸ்ல தாலிக, அந்த எந்திர துளி 40 நாட்கள் இருப்பது போன்றே.
இப்ப முதலாவதாக முதல் 40 நாளைக்கு அல்லாஹ் வெறும் எந்திர துளியாக மாத்திரம் வச்சிருப்பான். அதற்கப்புறம் அதை ஒரு இரத்த கட்டியாக அல்லாஹ் மாத்துவான் என்பதை சொல்றான். இப்ப இரத்த கட்டியாக அது மாறிவிடும். சும்மா பிறகு யகூனு முதுகத்தன், அந்த இரத்த கட்டியாகும் முதுகத்தன் சதை துண்டாக, சதை கட்டியாக அந்த இரத்த கட்டி என்பது ஆகும்.
மிஸ்ல தாலிக, அந்த எந்திர துளி 40 நாட்கள் இருப்பது போன்றே
என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சும்மா பிறகு யுர்சலுல் மலக்கு, ஒரு மலக்கு அனுப்பப்படுவார், ஒரு வானவர் அனுப்பப்படுவார். ஃபயன்ஃபுஹு, அப்பொழுது அவர் ஊதுவார். ஃபீஹி அர்ரூஹ, அந்த சதை துண்டிலே ரூஹினை அவர் ஊதுவார். அப்போ உயிரை அவர் ஊதுவார். ரூஹனா ஆன்மா, உயிர். அப்போ அந்த உயிரை அந்த சதை துண்டிலே அந்த மலக்கானவர் ஊதுவார். அப்போ ஒரு மலக்கை அந்த தாயினுடைய அந்த வயிற்றில் அல்லாஹு தஆலா அனுப்பி வைத்து அந்த உருவாகி இருக்குமா இல்லையா, அந்த நுத்துஃபாவாக இருந்த ஒன்று அது அலக்கத்தாக இரத்த கட்டியாக மாறி அந்த இரத்த கட்டி சதை துண்டாக மாறிய ஒரு விஷயம் இருக்குமா இல்லையா, அந்த சதை துண்டு இருக்குமா இல்லையா, அதில் ரூஹை அவர்கள் ஊதுவார்கள். அப்போ அந்த ரூஹை ஊதுவதற்காக அவர் அல்லாஹு தஆலா அவரை அனுப்பி வைப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் வயுமரு, இன்னும் அவர் ஏவப்படுவார். பிஅர்பஇ கலிமாத்தின், 4 விஷயங்களை கொண்டு அவர் ஏவப்படுவார். அப்ப 4 வார்த்தைகளை கொண்டு அவர் ஏவப்படுவார். அப்ப 4 விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்காக அவர் ஏவப்படுவார். அந்த மலக்கு அல்லாஹுவால் ஏவப்படுவார்கள். எப்படி? பிகத்பி ரிஸ்கிஹி, அந்த ஒருவருடைய ரிஸ்க், அவருடைய வாழ்வாதாரத்தை எழுதுவதை கொண்டும் அவர் ஏவப்படுவார்.
அதாவது அவர் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் என்ன கொடுக்கப்படும் என்பதை அவர் எழுதுவதற்கு அவர் ஏவப்படுவார் என்பதை கொண்டு அவர் ஏவப்படுவார்.
இன்னும் வாஜலிஹி, இன்னும் அவருடைய தவணை எழுதுவதை கொண்டும் அவர் எழுதப்படுவார், ஏவப்படுவார். இன்னும் அமலிஹி, இன்னும் அந்த மனிதருடைய செயலை எழுதுவதை கொண்டும் அவர் ஏவப்படுவார். இன்னும் ஷகியன், இன்னும் அந்த மனிதர் கெட்டவரா, துர்பாகியஸ்தாலியா, அல்லது சயீதுன் ஸ்ரீதேவியானவரா, நல்லவரா, இப்போ கெட்டவரா நல்லவரா என்பதை கொண்டும் என்பதை எழுதுவதை கொண்டும் அவர் ஏவப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்ப அந்த மலக்கை அனுப்பி வச்சு அல்லாஹ் 4 விஷயத்தை கொண்டு ஏவுவானா. அந்த மனிதனுடைய ரிசுக்கு, அவனுடைய ரிசுக்கு இப்படிதான் இருக்கும், இத்தனை காலங்கள் வரைக்கும் அவனுடைய ரிசுக் என்பது அமையும், இப்படியெல்லாம் அவனுடைய ரிசுக் அமையக்கூடியதாக இருக்கும். அப்ப அவன் வசதியானதாக அவன் ரிசுக் அமையுமா, இல்லை ஏழ்மையானதாக அவன் ரிசுக் அமையுமா என்பதை குறித்து எழுதுவதை கொண்டும் அல்லாஹு தஆலா ஏவுவானா. இது மொதல் விஷயம். அப்ப அவனுடைய ரிசுக்கு அவன் வாழக்கூடிய அந்த உலக வாழ்க்கையில எந்த அளவிற்கு இருக்கும், அவனுடைய ரிசுக்கான அளவு என்னது என்பதை அவர்கள் எழுதி வைத்து விடுவார்கள். இரண்டாவது அஜலிஹி, அவனுடைய தவணை. அப்ப அவனுடைய தவணை என்றால் அவனுடைய ஆயுள். அப்ப அவனுடைய ஆயுள் காலம் என்ன, அவன் இந்த உலகத்தில் எத்தனை காலம் வாழுவான், அவன் பிறந்து எத்தனை காலம் வாழ்ந்து எப்பொழுது அவன் மரணிப்பான் என்பதையும் எழுதுவதை கொண்டும் அல்லாஹு தஆலா அவருக்கு ஏவப்படும். அப்ப அதையும் எழுதி வைத்து விடுவார்கள் அவர்கள். அவனுடைய தவணை எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை எழுதி விடுவார்கள். இன்னும் வஅமலிஹி, இன்னும் அடுத்தபடியாக மூணாவது விஷயமாக அவனுடைய செயல் எத்தகையதாக இருக்கும் என்பதையும் அவர்கள் எழுதி விடுவார்கள். அப்போ அவனுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கக்கூடியதாக இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு குணத்திற்குரியவனாக இருப்பான், இன்னென்ன செயல்களை தன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடியவனாக இருப்பான், இன்னென்ன செயல்களை தன்னுடைய வாழ்க்கையில் செய்யாதவனாக இருப்பான். அப்போ இப்படி அவனுடைய வாழ்க்கையில என்னென்ன செயலெல்லாம் அவன் செய்ய போறானோ அந்த செயலெல்லாம் என்னவென்று என்பதை அவனுடைய கருவில் அவன் இருக்கும் பொழுதே அவர்கள் எழுதி விடுவார்கள் என்று மூணாவது விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வஷகியுன் அவு சயீதுன், இன்னும் அவன் நல்லவனா கெட்டவனா என்பதையும் அவர்கள் அந்த தாயினுடைய அந்த ரஹமிலேயே அந்த கருவிலேயே இருக்கும் பொழுதே எழுதி விடுவார்கள். அப்போ அந்த பையன் நல்லவனாக வருவானா, இந்த உயிர் நல்லதாக இருக்குமா இல்ல கெட்டதாக இருக்குமா, அல்லாஹ்விற்கு பிரியமான உயிராக ஆகுமா, அல்லாஹ்விற்கு பிரியமில்லாத உயிராக ஆகுமா, இல்ல இந்த உயிர் நரகவாசியா இல்ல சுவனவாசியா என்பதை அல்லாஹு தஆலா அந்த ரஹமின் மூலமாகவே அந்த ரஹமில் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலேயே ஒரு மலக்கை கொண்டு ஏவி தருகிறான். இப்ப அந்த மலக்கு இந்த நாலு விஷயத்தையும் அந்த கருவில் இருக்கும் பொழுது அவர்கள் நிர்ணயித்து விடுவார்களாம், அவர்கள் எழுதி கொண்டு விடுவார்கள். அப்போ அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஃபவல்லதி இன்னும் ஒருவன் மீது சத்தியமாக, லா இலாஹ கைருஹு, அவன் அல்லாத எந்த ஒரு ஏகனும் இருக்க மாட்டானே அத்தகைய அந்த ஒருவன் மீது சத்தியமாக. இப்போ அல்லாஹ் மாத்திரம்தானே ஒரு வணங்கப்படக்கூடிய ஒரு இறைவனாக இருக்கிறான், ஒரு ஏகனாக இருக்கிறான்.
அப்போ அவனல்லாத எந்த ஒரு வணக்கத்திற்கு தகுதியானவும் கிடையாது, எந்த ஒரு இறைவனும் கிடையாது. இப்ப அந்த ஒருவன்
இப்போ அல்லாஹு தஆலா மீது சத்தியமாக சொல்லதால சொல்றாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இன்ன அஹதக்கும் நிச்சயமாக உங்களில் ஒருவர், லயஅமலு அவர் அமல் செய்வார், செயலை செய்வார். எப்படி, எத்தகைய செயல்? பி அமலி அஹ்லில் ஜன்னதி, சுவனவாசிக்கான சுவனவாசியினுடைய அந்த அமலை கொண்டு அவர் அமல் செய்வார். ஹத்தா இறுதியில் மா யகூனு பைனஹு வ பைனஹா, அவருக்கு மத்தியில் இன்னும் அந்த சுவனத்திற்கு மத்தியிலும் ஆகும், இல்லா திராஅன், ஒரு முழமே தவிர அவருக்கு மத்தியில் அந்த அவருடைய சுவனத்திற்கு மத்தியில் ஆகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அவன் மாயக்கூனு ஆகாது, பைனஹு அவருக்கு மத்தியில், வ பைனஹா அந்த சுவனத்திற்கு மத்தியில் ஆகாது, இல்லா திராஅன் ஒரு முழமே தவிர ஆகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்போ அந்த சுவனத்திற்கான அமல், அப்ப அந்த சுவனவாசிகள் செய்யக்கூடிய அமல்லாம் என்ன? அல்லாஹ் என்ன செயலை செய்தா சுவனத்தை அள்ளி தரக்கூடியவனாக இருப்பானோ அத்தகைய செயல்கள் எல்லாமே அந்த சுவனவாசிகளுக்கான செயல்தான். அப்ப அந்த சுவனவாசிகளுக்கான அந்த செயலை ஒருவன் செய்யக்கூடியவனாக இருப்பான் உங்களில் ஒருவர். அப்படி அவர் செய்யக்கூடியவராக இருந்தால் இறுதியில் அவருக்கும் அந்த சுவனத்திற்கும் மத்தியில் ஒரே ஒரு முழம்தான் கேப் இருக்கும். ஒரு முழம் அளவிற்கு தான். ஒரு முழம் இருக்குதா இல்லையா? ஒரு ஜான் ஒரு முழம்னு அளவு சொல்றோமா இல்லையா? அந்த ஒரு முழம் அளவிற்கே தவிர அவர் அந்த சுவனத்திற்கு அவர் நெருங்கி விடுவார். இப்ப சுவனத்திற்கும் அவருக்கும் இந்த ஒரு முழம் தான் வித்தியாசம், ஒரு முழம் தான் கேப் இருக்கும். அப்ப அவர் சுவனவாசி, அவர் சுவனத்திற்குரியவராக அவர் ஆகிவிடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஃபைஸ்பிகு அலைஹி, இன்னும் அவரின் மீது முந்திவிடும், அல் கிதாபு ஏடு என்பது முந்திவிடும். அப்போ எழுதப்பட்ட அவருக்காக வேண்டி எழுதி வைக்கப்பட்ட அந்த ஏடு என்பது அவரை கொண்டு அவரின் மீது முந்தி சென்றுவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபயஅமலு, இன்னும் அவர் அமல் செய்வார், பிஅமலி அஹ்லின் நாரி,
அந்த நரகவாசிகளுடைய செயலை கொண்டு செயல்படுவார்.
இந்த நபரின் விதி முந்தி நரகத்தின் அமல் செய்வார்.
அப்போ இந்த சொர்க்கத்தை நெருங்கிய ஒருவர் மீது அவரை பற்றி எழுதிய அந்த விதி அடங்கிய புத்தகம் முந்திவிடும். எனவே அதில் அவர் நரகவாசி என்று இருப்பதனால் இவன் நரகவாசிகளின் செயலை செய்து நரகத்தில் நுழைவார் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஃபயதுஹுலுஹா, அந்த நரகத்தில் அவர் நுழைந்து விடுவார் என்று சொல்லதாக சொன்னாங்க. அப்ப அந்த நரகவாசிகளுக்கான செயல் என்ன? ஒரு செயலை செய்வதன் மூலமாக நரகம் யாருக்கு கிடைக்குமோ அதுதான் அந்த நரகவாசிகளுக்கான செயல். இப்ப அல்லாஹு தஆலா அந்த செயலை வைத்திருப்பான் இல்லையா? அந்த அல்லாஹ்விற்கு பிரியமில்லாத, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாத, அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல் எல்லாமே அந்த நரகவாசிகளுக்கான செயல். அப்ப அந்த நரகவாசிகள் என்ன செயலை செய்தெல்லாம் அந்த நரகத்தில் சென்றார்களோ அந்த ஒரு செயலை செய்யக்கூடியவராக இருப்பார் உங்களில் ஒருவர். அப்படி அவர் செய்யக்கூடியவராக இருந்தால் என்று சொன்னால் ஃபயதுஹுலுஹா, அந்த நரகத்தில் அவர் நுழைந்து விடக்கூடியவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வ இன்ன அஹதக்கும், இன்னும் நிச்சயமாக உங்களில் ஒருவர் லயஅமலு பிஅமலி அஹ்லின் நாரி,
திட்டமாக நரகவாசிகளுடைய செயலை கொண்டு அவர் செயல்படுவார்.
அந்த நரகவாசிக்கான செயலை அவர் செய்வார். ஹத்தா இறுதியில் மா யகூனு பைனஹு வ பைனஹா, அவருக்கும் அந்த நரகத்திற்கும் மத்தியில் ஆகாது இல்லா திராஉன், ஒரு முழமே தவிர ஆகிருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்போ இப்படி நரகவாசிகளுக்கான ஒரு செயலை அவர் செய்யக்கூடியவராக அவர் இருந்தால் என்று சொன்னால் ஒரு முழமே கேப் என்பது அந்த நரகத்திற்கும் அவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப நரகத்திற்கு ரொம்ப நெருங்கி விடக்கூடியவராக இருப்பார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, ஃபயஸ்பிகு அலைஹில் கிதாபு, இன்னும் அவரின் மீது முந்திவிடும் அல் கிதாபு,
விதி எழுதப்பட்ட புத்தகம்.
அவருக்கென்று எழுதி வைக்கப்படுமா இல்லையா, அந்த ஏடு என்பதும் அவரை முந்தி செல்லக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் ஃபயஅமலு பிஅமலி அஹ்லில் ஜன்னதி,
அந்த நரகத்தின் அமல் செய்தவர் சுவனவாசிகளுடைய செயலை கொண்டு செயல்படுவார். அப்படி செயல்பட்டால்
ஃபயத்ஹுலுஹா, அந்த சுவனத்தில் அவர் நுழைந்து விடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக, இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு உயிர் எப்படி உருவாகின்றது என்பதை படித்தரமாக ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தார்கள். முதலாவதாக நுத்துஃபாவாக, அடுத்து ஒரு இரத்த கட்டியாக, அடுத்து சதை துண்டாக, பின்பு மலக்கு வந்து அதில் ரூஹை ஊதுவார் என்பதாக சொல்லி, இப்படி அதற்கான ரிசுக்கு, தவணை, அவனுக்கான செயல், அவன் நல்லவனா கெட்டவனா என்பதையெல்லாம் எழுதுவதை கொண்டு ஒரு மலக்கு ஏவப்படுவார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களில் ஒருவர் சுவனவாசிகளுடைய ஒரு அமலை அவர் அமல் செய்தால் என்று சொன்னால் அவருக்கும் அந்த சுவனத்திற்கும் ஒரு முழமே இடைவெளி இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இடைவெளி என்பது ஒரு முழம் மட்டுமே இருக்கும். அந்த கடைசி நேரத்தில் கூட விதி மாறலாம், விதி மாறி நாம் நரகத்திற்கு செல்லலாம். எனவே எப்ப வேண்டுமானாலும் விதி மாறலாம். எனவே அல்லாஹுவை அஞ்சி பயந்து இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்ப அல்லாஹுடைய நரகம் என்பது எந்த அளவிற்கு கொடுமையானது இப்ப நமக்கெல்லாம் தெரியும். நரகத்தை அல்லாஹு தஆலா வேதனை மிக்கதாக வைத்திருக்கின்றான். அப்படி ஒரு வேதனை அந்த உலகத்துல பார்க்கவே முடியாது, நம்ம எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு வேதனை நிறைந்ததாக இருக்கும் அந்த நரகம் என்பது. அப்போ அத்தகைய நரகத்தில் நீங்கள் நரகவாசிகள் செய்யக்கூடிய அந்த செயலை செய்வதன் மூலமாக நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதைத்தார்களா இல்லையா? அப்போ இதற்கான காரணம் என்ன? நரகத்தை நீங்கள் பயந்து கொண்டு அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொண்டு நீங்கள் இருங்கள் என்பதாக தான். அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப அடுத்தபடியாக இந்த 397வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது 397வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால் வான்ஹு, இந்த ஹூடைய லமீர் யாரை பார்த்து மீளுது? இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த 396வது ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான இப்னு மஸ்ஊத், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்துதான் மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ அதனால இந்த ஹதீஸும் அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கால, அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுதா பி ஜஹன்னம யௌம இதின், அந்நாளில் ஜஹன்னம் என்ற நரகம் கொண்டு வரப்படும். இப்போ அந்த மறுமை நாளில அந்த ஜஹன்னம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வேதனைக்குரிய அந்த நரகம் என்பது கொண்டு வரப்படும். லஹா, அதற்கு உண்டு, சபஊன அல்ஃப ஜிமாமின், ஜிமாமுன்னு சொன்னா கடிவாளங்கள். அப்போ சபஊன அல்ஃப ஜிமாமின், அதற்கு 70,000 கடிவாளங்கள் உண்டாகக்கூடியதாக இருக்கும். அப்போ 70,000 கடிவாளங்களால அது கட்டப்பட்டதாக அது இருக்கும் அந்த நரகம் என்று சொல்லி தருகிறார்கள். இன்னும் மஅகுல்லி ஜிமாமின், இன்னும் ஒவ்வொரு ஜிமாமோடும் ஒவ்வொரு கடிவாளங்களோடும் சபஊன அல்ஃப மலக்கின், 70,000 மலக்கானவர்கள் இருப்பார்கள். யஜுர்ரூனஹா, அவர்கள் அதை இழுத்து வருவார்கள் என்று சொல்லி தருகிறார்கள். அப்போ அந்த நரகத்துல, ஜஹன்னம் என்ற நரகத்துல 70,000 கடிவாளங்கள் இருக்கும். அந்த 70,000 கடிவாளங்களையும் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய 70,000 மலக்குமார்கள் இருப்பாங்க. மலக்குமார்கள் இருந்து அதை அவர்கள் இழுத்து வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த நரகத்தை அவர்கள் இழுத்து வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஜஹன்னம் என்ற நரகத்தை பற்றி விவரிக்கிறாங்க. அந்த ஜஹன்னம் நரகத்தை கொண்டு வரப்படும், அதுல 70,000 கடிவாளங்கள் இருக்கும். அந்த 70,000 கடிவாளங்களோடும் 70,000 மலக்குமார்கள் இருப்பாங்க.
இருந்து அதை அவர்கள் இழுத்து வரக்கூடியவர்களா இருப்பார்கள். அப்போ 70,000 மலக்குமார்கள் ஒரு கடிவாளத்தை போட்டு அந்த நரகத்தை இழுத்துட்டு வராங்கன்னா அந்த நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கும். அப்போ அந்த நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கின்றதோ அதற்குள்ள எவ்வளவு ஆட்கள் போக முடியும், எத்தனை ஆட்களை அது உள்ளடக்கி இருக்கக்கூடியதாக அந்த நரகம் என்பது இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப அந்த நரகத்தினுடைய வேதனை என்பது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஜஹன்னம் என்ற நரகம் இத்தகைய பெரிய ஒரு நரகமாக இருக்கு, அது ரொம்ப வேதனை மிக்கதாக இருக்கு. அதனால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு அல்லாஹ்விற்கு பொருத்தமான காரியத்தை மாத்திரம் நீங்கள் செய்து அவன் அனுமதிக்காத எந்த ஒரு காரியமும் செய்யாமல் அந்த நரகத்தை அஞ்சிக் கொண்டு நீங்கள் சுவனத்தில் நுழைந்து கொள்ளுங்கள். அப்படி அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் இல்லையா? இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 396வது ஹதீஸையும் இந்த 397வது ஹதீஸான இந்த ஹதீஸையும் குறித்த செய்திகள், அதனுடைய தர்ஜிமாக்கள், விளக்கங்கள் என்ற முழு செய்திகளையும் நம்ம முழுமையாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 398வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.